ஹே கைஸ், ஸோ ஸோ இப்போ அரிச்சல் முனையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் வந்து தெய்வப்பட்டினம் போகிற மாதிரி பிளான் இருந்தது. பட் டைம் ஆயிருன்றனால வந்து ஸோ இங்கே உத்திரகோசமங்கை அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ஃபேமஸ்னு சொன்னாங்க. ஸோ நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. கோவிலோட என்ட்ரி மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு முப்பத்தஞ்சு ஆகுது. இங்கே வந்து ரெண்டு கோபுரம் இருக்குது. ஸோ இதோட ஹிஸ்ட்ரி வந்து நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஒரு கோபுரம் இருக்குது இந்த சைடு. இந்த சைடு தான் நான் ஆக்சுவலி என்ட்ரி அலோவ் பண்ணுறாங்க. முன்னாடியே வந்து முருகரும் இங்கே விநாயகர், நர்த்தன விநாயகர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. கோவில் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம் ஹிஸ்ட்ரி. ஸோ இது இந்த கோவிலோட ஒரு மெயின் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகிலேயே முதல் சிவாலயம் அப்படின்னு போட்டிருக்கு. கைண்ட் ஆஃப் வந்து முதல்ல வந்து சி சிவனுக்கான ஒரு கோவில் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து ஸோ அவ்வளோ ஒரு பழமையான ஒரு கோவில். ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இந்த கோவில் வரலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து I think photo and video வந்து எடுக்க நாட் அலோடுன்னு போட்டிருக்கு. ஸோ பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து ஸோ இங்கே வந்து சிவபெருமான் வந்து இருக்கார். ஸோ இது உள்ளே போனீங்கன்னா வந்து பார்க்கலாம். கோ கோவிலில் வந்து கூட்டமே இல்லை. ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை நாளான்னு நினைக்கிறேன். பட் ஆனால் செம வைப்பாக இருக்குது இந்த கோவில். ஸோ கண்டிப்பாக வந்து வரலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து அம்மனை தரிசிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே அம்மனை தரிசிக்க தரிசனத்துக்கு அப்புறம் வந்து வந்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நிறைய வந்து கல் வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ யூஸ்வலாகவே நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருவீங்க. பட் ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி கல் வந்து அடுக்கி வச்சா வந்து ஈஸி, ஐ மீன் சீக்கிரமாக வந்து வீடு கட்டுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையுமே வந்து இங்கே இருக்குது. நான் மற்ற கோயிலையும் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக நடக்கும் அந்த மாதிரி.